கலைக்கப்பட்டு தற்காலிக குழு முடிவெடுத்து 6 மாத காலம் என்று மே மாதம், ஏப்ரல் மாதம் தேர்தல் வைக்கலாம் என்று முடிவு செய்திருந்தோம். சில காரணங்களால், ஆர்டிஓ சில காரணங்களால் இந்த நிர்வாகம் 3 மாதத்தில் டிசம்பர் வரை சந்தா கட்டியவர்கள் ஜனவரியில் வாக்களிக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டு ஜனவரி 26 என்று தேர்தல் என்று இருந்தது. 16ஆம் தேதி ஜனவரி 16 அன்று மனு தாக்கல் செய்யலாம் விருப்பப்பட்டவர்கள் 2 நாட்கள் பொறுத்து 19ஆம் தேதி அதை திரும்ப பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தோம். அதில் 5 பேர் மட்டும் செய்திருந்தார்கள். தலைவருக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் வேற யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. பொதுச் செயலாளருக்கு மட்டும் 3 பேர் செய்திருந்தார்கள். அது 2 பேர் வாபஸ் பெற்று ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு 19ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இதுவரை பரதநல தலைமைச் சங்கத்தின் இது முதல் கட்டம் இந்த தேர்தல் நடத்தப்பட்டு இதுவரை தேர்தல் என்று நடத்தப்படவில்லை. இதுதான் 300 உறுப்பினர்களுக்கு மேல் சேர்க்கப்பட்டது. நிறைய பேருக்கு நாங்கள் ஃபார்ம் கொடுத்தோம், யாருமே கொடுக்கவில்லை. இது ஒரு குறைந்தது ஒரு 200 பேராவது நாங்கள் இதை வைத்துதான் அந்த தேர்வை நாங்கள் தேர்தல் நல்லபடியாக நடத்தப்பட்டு நம்மளுடைய தேர்தல் அதிகாரியாக நாயர் ரொமால்டன் அவர்கள் தான் சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் பொதுக்குழு முடிவு செய்யப்பட்டு விரைவில் அறிவிக்கப்படும். அதையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறதுக்கு உங்கள் அன்போடு நான் கேட்கிறேன்.
சமுதாய முன்னேற்றத்தை மட்டுமே
சமுதாய முன்னேற்றத்தை மட்டுமே முன்னிறுத்தி பணியாற்ற
முன்னிறுத்தி பணியாற்றுவேன் எனவும் நான் அன்னை பரதநல தலைமைச் சங்கத்தின்
அன்னை பரதர் நல தலைமைச் சங்கத்தின் பொதுச் செயலாளராக
பொதுச் செயலாளராக எவ்வித பொதுச் செயலாளர் அவர்கள் பொறுப்பாளர்களுக்கும் நிர்வாகிகளும் உறுப்பினர்களுக்கும் தனது ஆசியுரையை வழங்கும்படி அருட்தந்தை அவர்களை அன்போடு கூட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
விண்ணை மண்ணை படைத்தவர்
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
புனித தாயின் பாதுகாவலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த தாயினுடைய பரிந்துரை பாதுகாவல் தொடர்ந்து உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும், அதிலும் குறிப்பாக தூத்துக்குடியில் வாழுகின்ற மக்களுக்கும், அதிலும் சிறப்பாக கடல் தொழிலை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பரதநல சமுதாயத்து மக்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் தாயினுடைய பரிந்துரை பாதுகாவல் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு வேண்டுவோம்.
ஆண்டவரே இறைவா, உம்மை போற்றுகிறோம், தந்தருளும். எங்களுக்குள்ளே பிளவுபட்டு நிற்காதபடிக்கு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கின்ற தாரக மந்திரத்தை மனதில் கொண்டு நாங்கள் எப்பொழுதுமே ஒன்றுபட்டு உழைக்கக்கூடிய இந்த சமூகத்திற்காக பாடுபடக்கூடிய நல் உள்ளத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். தாயை நீர் எங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாவலியாக தந்த இறைவா, தொடர்ந்து அந்த தாய்மரியின் வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். கடலோர பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சார்ந்த அனைத்து மக்களையும் ஆண்டவரே நீரே கரம் பிடித்து வழிநடத்தியருளும். கடலோர சமுதாயத்து மக்களோடு இணைந்து
ஆசியுரையை சிறப்பாக வழங்கிய அருட்தந்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அருட்தந்தையை கௌரவிக்கும் விதமாக திரு நியாய மாவட்ட அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.